என் தங்கப்பிள்ளையே, வரம் அருளக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் ராஜயோக நேரத்தை கொண்டு வந்து உன் தாயானவள் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன். உண்மையாகவே நீ என் மீது கொண்ட அன்பு உண்மை என்றாலும் சரி, இந்த தாயானவள் உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பாள் என்பதனை நம்புவது நிஜமாக இருந்தாலும் சரி, உடனடியாக என்னை தொட்டு நீ உள்ளே அழைத்து விடுவாய் என்பது எனக்கு தெரியும். என் குழந்தையே, நீ தொட்டதனால் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயல்லவா? இன்று இந்த வரமருளும் வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியல் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள துடிக்கின்ற என் குழந்தை, இன்று இந்த விடியலை உன்னுடையதாக நீ மாற்ற வேண்டும். நீ நினைத்தால் அது முடியும். விடியும் பொழுதிலேயே இந்த நாளை நமக்கு கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி சொல்லி நீ அந்த பொழுதை எதிர்கொள்ள வேண்டும். இந்த நாளை உனக்கு கொடுத்த தெய்வம் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் மேலும் பல அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். தெய்வத்தின் அன்புடனும் தெய்வத்தின் அருளுடனும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பிவிட்டால் போதும். எதிர்பாராத பல திருப்பங்கள் உனக்கு நடக்கும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னுடையதாக மாற்றி கொடுக்கும். என்ன நடந்து விட்டது என்று இத்தனை காலமும் ஏக்கம் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னுடைய வாழ்க்கையாகவே மாறி உன்னை பெருமைப்படுத்தப் போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய விடாமுயற்சி இத்தனை நாளும் உனக்கு கை கொடுத்திருக்கிறதல்லவா? உன்னுடைய விடாமுயற்சி இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை கை தூக்கி விட்டிருக்கிறதல்லவா? இது போதும், இது ஒன்றே போதும். நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேர் மகிழ்ச்சியில் தள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றியும் நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களும் எப்பொழுதும் போல உன்னை இந்த வாழ்க்கையில் நம்பிக்கைக்குரிய ஓரிடத்திற்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கஷ்டமோ நஷ்டமோ இந்த வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் தெய்வம் உனக்காக வந்து நிற்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் கேட்டாலும் கேட்கவில்லை என்றாலும் உனக்காக இந்த வராகி அந்த இடத்தில் வந்து நிற்பாள் என்பது உனக்கு மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, என்னுடைய பிள்ளை ஒன்றுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்திருக்கின்றது. இந்த சந்தேகத்தை நான் எல்லா குழந்தைகளுக்கும் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி என்பவள் நீ ஏற்றுகின்ற தீப ஒளியில் காட்சி கொடுப்பவள். உன்னுடைய அன்பினால் உன்னை தேடி வருபவள். நீ நினைத்த பொழுதெல்லாம் உன் அருகில் நிற்பவள். நீ கண்ணீர் சிந்தினால் அதை தாங்க மாட்டாதவள். எப்பொழுதும் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை உறுதியாக நினைப்பவள். அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயத்திலுமே அம்மா உன்னிடத்தில் எனக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியது கிடையாது. இதை செய்தால்தான் நான் உன்னை தேடி வருவேன் என்று சொன்னதும் கிடையாது. ஒரு சில நேரங்களில் இந்த வார்த்தைகளை கேட்டால் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லியிருப்பேன். அதுவும் கூட உன்னை சுற்றி இருக்கின்ற ஆபத்துக்களை நீ உணராமல் இருக்கிறாய் என்கின்ற ஆதங்கத்தில்தான் வார்த்தைகளை கேட்டால் தெளிந்து விடுவாய். அம்மா சொல்கின்ற விஷயங்களை என்னவென்று கேட்டு புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதற்காகத்தான் அம்மா அதையும் சொல்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றியும் இனி இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களும் எப்பொழுதும் உன்னை பெருமைப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது யாரும் உன்னிடத்தில் வந்து இதை செய்தால்தான் நான் உன் இல்லம் தேடி வருவேன், இதை நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டால்தான் இந்த வராகி உன் வாசலுக்கு வருவேன் என்று சொல்வதையெல்லாம் ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ நம்பிவிடாதே. என் குழந்தையே, தெய்வம் எந்த நேரத்திலும் யாரையும் ஏமாற்றுவது கிடையாது. ஏமாற்றத்தோடு ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்க நினைக்கும் பொழுது அதை நீ நம்பாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. என் குழந்தையை, அதை கொடு இதை கொடு, இவ்வளவு பணத்தை இங்கு கொண்டு வந்து கொட்டு என்று சொல்வதெல்லாம் தெய்வத்தின் வேலை கிடையாது. என் குழந்தை படுகின்ற கஷ்டங்களுக்கு என் பிள்ளைக்கு தீர்வினை தேடிக்கொண்டு வருகின்ற இந்த தாயானவள் நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது உன்னை காய் கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி மிகுந்த வேதனைப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ நம்பி விடாதே. இதை இன்று நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நம்புகிறேன். என் குழந்தையை, பலகீனமாக ஒரு விஷயத்தில் நீ இருக்கும் பொழுது அதைத்தான் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைப்பார்கள். எந்த விஷயத்தில் நீ பலகீனமாக இருக்கின்றாயோ அந்த விஷயத்தை உனக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களையும் நிச்சயமாக கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக நிறைவு பெற வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. நல்லது நடக்கப் போகும் நேரம் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மிகப்பெரிய சந்தோஷமும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் அம்மா உன்னை வந்து சேர வேண்டும், உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நினைத்துவிட்டால் ஒரு பொழுதும் அதிலிருந்து பின்வாங்கி விட மாட்டேன். ஒரு நொடிப்பொழுதும் இந்த விஷயங்களை எல்லாம் நான் விட்டு விடவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த நேரம் நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவதோடு மட்டுமல்லாமல் உனக்காக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றிகளையும் நீ உண்மையாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும், மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். அத்தனை நன்மைகளும் ஒரு சேர வந்து உன் வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றிகள் உன்னை தொடர வேண்டும் என்றால் இதையெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தானே போகின்றாய். அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு அத்தனையையும் சாதித்து கொடுக்க என்னால் முடியும் என்பதனை நீ நம்பு. நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். நான் எந்த நிலையிலும் என் பிள்ளையை விட்டு விலகி நிற்க நினைக்க மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்தும் உன்னை காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாமல் எப்பேற்பட்ட துன்பத்திலும் உன்னை சிக்க விடாமல் நான் இருந்து உனக்கான மாற்றத்தை உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னோடு இருந்து உனக்கு எத்தனையோ துரோகங்களை செய்த மனிதர்கள் இப்பொழுதெல்லாம் உன் அருகில் வருவதற்கே அதிகமாக யோசிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் உனக்கு செய்த பாவத்திற்கு பலன்களை அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யார் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்களை இவர்கள் கொடுக்க நினைத்திருந்தாலும், யார் வாழ்க்கையில் எந்த துன்பங்களை நடத்த இவர்கள் யோசித்திருந்தாலும் அதையெல்லாம் விடுத்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை நடக்க நீ எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.
எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் வரும்பொழுதுதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மையான விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். அப்படியானால் இந்த நேரம் உனக்கான நேரம் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு நீ எப்பொழுதும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து இத்தனை நாளும் உன்னை வழி நடத்தி இருக்கின்றேன். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட நினைத்ததும் கிடையாது. உன்னை கைவிட்டு ஒதுங்க எண்ணியதும் கிடையாது. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னோடு என்றும் எப்பொழுதும் நான் பயணிக்கிறேன் என்பதனையும் உனக்கு நான் நிறைவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் இந்த நேரங்கள் இனிமேல் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய். உனக்காக நான் நடத்துகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இதுவரையிலும் நீ கடந்துவிட்ட விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள். அதுவே உன்னை என்றும் என்றென்றும் நல்ல நிலையை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியான பல விஷயங்கள் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை முன்னேற்ற தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைத்து விட்டது என்கின்ற நம்பிக்கையோடு உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்ய தொடங்கிவிட்டாயானால் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் உன்னால் உணர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை நீ உறுதியான மனநிலையோடு நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன் மனநிலையை உணர்ந்தவர்கள் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த துணிவார்கள். அதனால் எப்பொழுதுமே என் பிள்ளை தைரியமாகவும் துணிச்சலோடும் நீ வாழ பழகிக் கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவில் கொண்டு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் நிறைவாக கொடுக்கிறது என்றால் இனிமேல் எதற்கும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ கலங்க மாட்டாய். எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ விட்டு விலகி நிற்க மாட்டாய். யாரையும் தேட வேண்டாம், யாரையும் நாட வேண்டாம். தெய்வம் ஒன்றே உனக்கு உறுதுணை என்பதனை புரிந்து கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை நீ தேடிக்கொண்டே இரு. நான் இருந்து இந்த அற்புதத்தை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கிறேன். நான் இருந்து இந்த வெற்றியை உனக்கு உறுதியாக்கி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படாதே. வேறு எந்த விஷயத்தையும் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்படாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டாயானால் இனி வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இன்று இந்த விடியல் உனக்கான விடியலாக இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கானதாக மாறிவிடும். நான் இருந்து அத்தனையையும் உனக்கு மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயானவளினுடைய அன்பினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்க முடியும் என்றால் அதைவிட கொடுப்பனை வேறு என்ன இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இதைவிட நல்ல விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேற என்ன இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கானதுதான். வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்கானதுதான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். தாயின் அன்பும் அரவணைப்பும் உன்னை சுற்றி வருவதும் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு என் குழந்தை நல்ல விஷயங்களை செய்ய முன்னே வா. எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பது உன்னால் உணர முடியும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன் என்பது உனக்கு தெளிவாகவே தெரிந்துவிடும். இனிமேலும் ஒவ்வொரு விடியலையும் என் பிள்ளை நல்லபடியாக எதிர்கொள்ள நீ தயங்காமல் முன்னே வா. உன்னை முன்னேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை நல்வழிக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். வருகின்ற வெற்றி உன் வாழ்க்கையில் உன்னை வலிமைப்படுத்தட்டும். இன்றைய நாளை நீ நல்லபடியாக தொடங்கி உனக்கானவற்றையெல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் எப்பொழுதும் போல நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.